முத்தழகுக்கு வலி வந்துருச்சேம்மா. ஐயோ, அவங்களுக்கு முன்ன நான் தான் பிரெக்னன்ட்னு சொன்னேன். நியாயமா கன்சீவா இருந்தா எனக்கு தானே முதல்ல குழந்தை பிறந்திருக்கணும்.
உன் ஃபீலிங் சரி, ஆனா டைமிங் தப்பு. இப்ப முத்தழகுக்கு வலி வந்தா குழந்தை பெத்துடுவா. நீ என்ன பண்ண போற? நான் எப்படி சமாளிப்பேன்? எந்த ப்ரிகாஷனும் இல்லாம திடீர்னு வலின்னு சொன்னா யார் என்ன பண்ண முடியும்?
அம்மா, அப்போ முத்தழகு குழந்தைய தானே பூமி ஃபர்ஸ்ட் தூக்குவான். அப்பவும் அவன் முத்தழகு குழந்தைக்கு தான் ஃபீல் பண்ணுவான். ஆ, நோ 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 நோ, அதெல்லாம் நடக்க கூடாது. நான் அட்மிட் ஆக தான் போறேன்.
அம்மா, கார் எடுத்துட்டு வந்துட்டேன், வாங்கம்மா, சீக்கிரமா வாங்க.
பரவாயில்ல, என் கார் இருக்கு, நான் அஞ்சலியை கூட்டிட்டு போய்க்கிறேன்.
அம்மா, நிஜமாவே வேணாமாம்மா?
இல்லப்பா.
பேச்சி அம்மாவுக்கு தெரிஞ்சா ஏன் உதவி பண்ணலன்னு கோவப்படுவாங்க.
நான் சொல்லிக்கிறேன், இங்க போங்க.
அம்மா, இப்போ வலி இல்லையா?
ஐயோ
ஏன் வலி இல்லாம? இப்ப கூட அழுதா பாருங்க. ஏண்டி வலிக்குது இல்ல?
ஆ, அம்மா எனக்கு ரொம்ப வலிக்குது.
பாருங்க,
அம்மா நான் முன்ன போறேன், நீ பின்ன வாமா. ஐயோ என்னால முடியல, வலிக்குது.
பாத்துடி.
சூசானா நான் வரேன். அம்மா
நாங்க வரோம் சூசன்.
சரிங்கம்மா.
கடவுளே, ஐயோ அம்மா கடவுளே, முடியலையே.
ம்.
ஆ ஐயோ அம்மா முடியலையே.